நாலு பொச்சாவாமை. இறந்த வெகுளியின் தீதே சிறந்த உவர்தேன் மகிழ்ச்சியில் சோர்வு. பொச்சாப்பு தொல்லும் புகழை அறிவினை இற்றறிதற் புகன்றாங்கு. பொச்சாப்பார்க்கு இல்லை புகழ்மை அதுவுளதுத்து எவ்வாழ்நூ லோர்க்கும் துணிவு. அச்ச முடையார்க்கு அறனில்லை ஆங்கில்லை பொச்சாப்புடையார்க்கு நன்கு. முன்னுறச் சாவாது இழுக்கியான் தன்பிள்ளை பின்னூறு இரங்கி விடும். இழுத்தாமை யார்மாட்டும் என்றும் வழுத்தாமை வாயின் அதுஒப்பது இல். அரியையன்று ஆதாத இல்லை பொச்சாவா தொழுவியால் போற்றிச் செயின். புரந்தரை போற்றிச் செயல்ரெண்டும் செய்யாது இறந்தார்க்கு எழுமையும் இல். இகழ்ச்சியின் கெட்டாரை உள்ளுறத் தாந்தம் தாந்தம் மகிழ்ச்சியில் மைந்துறும் போழ்து. உள்ளியது எய்தல் எளிது மன்மற்றுந்தான் உள்ளியது உள்ளப் பெறின். என் பெயர் க.மகா ஹர்ஷிதா. நான் மேலப்பாளையம் குறிச்சியில் உள்ள மாநகராட்சி ஆரம்பப்பள்ளியில் இரண்டாம் வகுப்பு படிக்கிறேன். நன்றி.